நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் எங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம், திருமண பொருத்தம் இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 லக்னங்களுக்கும் 6, 8 அதிபதியினுடைய இணைவு, அவங்களுடைய பார்வை அல்லது பரிவர்த்தனை, இது போன்ற அமைப்பு என்ன பலனை தரும்? பொதுவாகவே 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியுடைய இணைவு ஒரு நல்ல இணைவா? அது சுபகர்களாக இருந்து இணைவதும், அவையே பாவகர்களாக இருந்து இணைவதும், அதில் ஒன்று சுபகரம் இன்னொன்று பாவகரமாக இருந்து இணைவதும் என்னென்ன பலன்களை எல்லாம் தரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே 6ஆம் அதிபதி என்ன தருவார்? நல்ல வேலை, கடன் ரீதியான விஷயங்களை தருவார். அவர் தான் நோய் தொந்தரவை தர்றது, வழக்கு சமான விஷயங்களும் அந்த 6ஆம் அதிபதி தான். 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எதை தருவார்? ஆயுள், நல்ல ஆயுள் பலத்தை கொடுப்பார். வெளியிடத்தை நோக்கி நகர்த்துவார், வெளியிடம் சென்று பிழைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். மாங்கல்ய பலத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார். அவர் தான் விபத்துகளையும் தருவார். அப்போ இது போன்ற அமைப்பில் உள்ள இருக்கக்கூடிய இந்த 6, 8ஆம் அதிபதிகள் 12 லக்னங்களுக்கும் என்ன அமைப்பு தருவாங்க? முதல்ல மேஷ லக்னம் நம்ம எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? புதன். 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியாக வருவார். மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் தான் 8ஆம் அதிபதியாகவும் வர்றார். அப்போ 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன், 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், இவர்கள் இருவரும் இணைவது நல்ல இணைவா? பொதுவாகவே பகைகரனுடைய இணைவு என்பது சிறப்பான இணைவு கிடையாது. எந்த நிலையிலும் புதனோடு செவ்வாய் இணைவது, செவ்வாயோடு புதன் இணைவது என்பது புதனுடைய காரகத்துவமும் சரி, செவ்வாய் புதனோடு இணைவதனால செவ்வாயினுடைய காரகத்துவம் சற்று பாதிக்கப்படும் என்று சொல்லலாம். அதுவும் புதன் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார். புதனோடு செவ்வாய் இணைவது, புதனை செவ்வாய் பார்ப்பது. இந்த இடத்துல 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய அந்த புதனும் எட்டாம் அதிபதியுடைய செவ்வாயும் இருவரும் இணைவது என்பது இரண்டு திசைகளுமே பாதிக்கப்படக்கூடிய திசைகளாக இருக்கும். இரண்டு திசைகளுமே நன்றாக இருக்காது. செவ்வாயோடு புதன் இணைந்தால் லக்னாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் ஆறாம் அதிபதியோடு இணைகின்றார் என்ற அமைப்பில் வரும். இந்த இடத்துல அவர் எட்டாம் அதிபதியாக இருந்து புதனோடு இணைகின்றார் என்ற அமைப்பில் எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, எட்டாம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தால் அவர் எட்டாம் அதிபதியாகத்தான் செயல்படுவார். அப்ப ஆறாம் அதிபதி எட்டாம் பேருடைய இணைவு என்பது இந்த இடத்துல இருவருடைய இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு என்பது கிடையாது. அதே போல புதன் செவ்வாயினுடைய பரிவர்த்தனையும் நல்ல பரிவர்த்தனை கிடையாது. பகை கிரகனுடைய பரிவர்த்தனை என்ற அமைப்புல வந்துடும். அதே போல புதனை செவ்வாய் பார்ப்பது, எந்த நிலையிலும் புதனை செவ்வாய் பார்க்கக்கூடாது. புதன் என்பவர் புத்திக்காரகன். தன்னுடைய முடிவுகள் தெளிவான முடிவாக இருக்காது. தடாலடியான ஏதாவது ஒரு தவறான முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுத்தும். புதனை செவ்வாய் பார்ப்பது, புதனோடு செவ்வாய் இணைவது. ஏன்னா புதன் புத்திக்காரகன், தெளிவான சிந்தனை, நல்ல ஒரு கூர்மையான எண்ணம்னு சொன்னா அது புதனை குறிக்கும். அப்ப புதன் செவ்வாய் என்ன பண்ண, எதையுமே ஸ்டிமுலேட் பண்ணிட்டே இருப்பார், தூண்டிகிட்டே இருப்பார். டக்கு டக்குன்னு முடிவெடு, முடிவெடு, சீக்கிரம் முடிவெடு என்று சொல்லக்கூடியவர் யார்? செவ்வாய். அப்ப அந்த முடிவு எதை நோக்கி போகும்? தவறான முடிவை நோக்கி பயணிக்கும். அப்ப இந்த இடத்துல மேஷ லக்னத்திற்கு 6, 8 அதிபதியினுடைய தொடர்பு என்பது ஒரு நல்ல தொடர்பாக இருக்காது. இருந்தாலும் புதன் செவ்வாய் இணைவு இருக்குதான் சார், ஆனால் ஒரு குருவின் பார்வை இருக்கின்றது, ஒரு சந்திர அதியோகம் இருக்கின்றது. நிச்சயமாக இதற்கு விதிவிலக்கு உண்டு. விதிவிலக்கு சுபத்துவம் இங்கே விதிவிலக்காக வந்துடும். சுபகரத்தினுடைய பார்வை, சேர்க்கை, இணைவு என்பது விதிவிலக்காக வரும். புதன் செவ்வாய் இணைவு என்பது இருக்கக்கூடாது என்றாலும் ஒரு குருவின் பார்வை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தன்மையானது ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? லக்னாதிபதி தான் ஆறாம் அதிபதி. எப்படி மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் அதிபதியாக வருகின்றாரோ அதே போல ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி தான் ஆறாம் அதிபதியாகவே வருகின்றார். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், அதே ஆறாம் அதிபதியுடைய சுக்கிரனும் எட்டாம் அதிபதியாகவுடைய குரு. இந்த இடத்துல குரு சுக்கிரனுடைய இணைவு, ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைகின்றார்கள். ஆனா என்ன ஒரு அமைப்பு இந்த இடத்துலனா, இருவருமே சுபகரங்களா போயிடுறாங்க. சுபகரங்களா போய் எந்த பாவகத்தில் இருந்தாலும் அந்த பாவகம் வலுப்பெறும். இதுல அந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து யாருடைய காரகத்துவம் மேலோங்கி இருக்குங்கிறது நீங்க பார்க்கணும். குருவினுடைய காரகத்துவம் என்ன? தனக்காரகன், புத்திரக்காரகன். சுக்கிரனுடைய காரகத்துவம் நல்ல மனைவி, தாம்பத்திய அமைப்பு அல்லது வாழ்க்கை துணை. மனைவின்னு இல்லை, வாழ்க்கை துணையை குறிப்பது சுக்கிர பகவான். நல்ல தாம்பத்திய அமைப்பு, சொகுசு வாழ்க்கை குறிக்கிறவர். இந்த இடத்துல இருக்கும் வீட்டின் அமைவிடத்தை பொறுத்து ஒருவரின் காரகத்துவம் மேலோங்கி ஒருவரின் காரகத்துவம் சற்று கீழ்நிலையில் இருக்கும் என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு குரு உச்சம் பெற்று சுக்கிரனோடு அங்கே இணைஞ்சிருக்கின்றார். இந்த இடத்துல குருவினுடைய காரகத்துவம் சற்று மேலோங்கி இருக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று குரு ஆட்சியாக தான் இருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரனுடைய காரகத்துவம் மேலோங்கி இருக்கும்.
இப்படி அமைப்பு வருகின்ற போது இந்த இடத்துல ஒருவருடைய காரகத்துவம் இன்னொருடைய அமைப்பை வந்து பாதிக்கும். எந்த நிலையிலும் குரு சுக்கிரனுடைய இணைவு ஒரு நல்ல இணைவு கிடையாது. ஆனால் விதிவிலக்குகளும் இருக்கு. குரு சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அவர் வந்து ஒரு சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது இதற்கு விதிவிலக்கானது உண்டு என்றும் சொல்லலாங்க. அப்ப இந்த இடத்துல ரிஷப லக்னத்திற்கு 6 8 கொண்ட இணைவு என்பது நல்ல இணைவா என்றால் இந்த இடத்துல பாவகத்தினுடைய தன்மையை பொறுத்து நல்ல இணைவாக இருக்கும். ஆனால் மிகப்பெரிய கெடுதலான இணைவு தராது. இப்போ இந்த பாயிண்ட்ல நீங்க என்ன எடுக்கணும் அப்படின்னா, காரகத்துவம் இங்கே சற்று அடிபடும். காரகத்துவம் என்பது ஒருவருடைய காரகத்துவம் இன்னொருத்தர் பாதிப்பார், இன்னொருடைய காரகத்தை இவர் பாதிப்பார். இப்படி ரெண்டு பேரும் தங்களுடைய அவரவருடைய காரகத்துவத்தை தர இயலாத அளவில் இன்னொருத்தவர் தடுப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இந்த இடத்துல 6 8 அதிபதியினுடைய இணைவு. அதே போல மிதுன லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? செவ்வாய். அதே போல 8ஆம் வரக்கூடியவர் யாரு அப்படின்னா சனி. இந்த இடத்துல தான் கடுமையான ஒரு போராட்டத்தை கொடுப்பார். இப்போ நான் மேஷ லக்னத்தை சொல்லும்போது அந்த அமைப்பே சிறப்பில்லாத அமைப்பு தான். ஆனால் அதை விட சரியில்லாத ஒரு அமைப்பு இது. மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் 6 8களுடைய இணைவு பார்வை என்பது ஒரு நல்ல அமைப்பே கிடையாது. உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து சனி பார்க்கின்றார். சகோதர காரகன் இங்கே கடுமையான பாதிப்பை அடைகின்றார். சகோதர காரகன், பங்காளி வழி உறவுகளில் சிக்கல், இது போன்ற விஷயங்களை அவர் ஏற்படுத்துவார். மிக முக்கியமா உயிர் காரகத்தில் அவர் கை வைப்பார். செவ்வாய் சனியுடைய சேர்க்கை, செவ்வாய் சனியுடைய பார்வை. ஏன்னா மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் சனி சேருவது என்பது ஒரு நல்ல சேர்க்கை கிடையாது. செவ்வாய் சனியை பார்ப்பது, சனி செவ்வாயை பார்ப்பது, இது போன்ற அமைப்புல செவ்வாயினுடைய தசை நடைமுறையில் வந்தால் அந்த காலகட்டம் கடுமையான போராட்டமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் நல்லவர் இல்லை. உபய லக்னத்திற்கு 11 கூடிய மாரகாதிபதியாக வருவார். 6 கூடிய வம்பு வழக்குக்கு அதிபதியும் அந்த செவ்வாய் தான். அப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியுடைய இணைவு என்பது இந்த இடத்துல கடுமையான போராட்டங்களை தரக்கூடிய ஒரு இணைவாக மாறிவிடும். அப்போ இந்த இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு கிடையாது. இதற்கு விதிவிலக்குகள் இருக்காங்க சார் அப்படிங்கிற பாயிண்ட்ல ஏதோ சொன்னோம். அதாவது ஒரு சந்திர அதியோகம் அல்லது ஒரு குருவினுடைய பார்வை ஓரளவுக்கு அதை மட்டுப்படுத்தும், அதனுடைய கெடுபலனை சற்று குறைத்து செயல்படுத்தும் என்று சொல்லலாம். அதே போல் நீங்க கடக லக்னம், கடக லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? குரு பகவான் தான். 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனி பகவான். அப்ப இந்த இடத்துல குரு சனி இணைவு என்பது என்ன அமைப்பு தரும்? குருவின் காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இணைவு என்பது இந்த இடத்துல என்ன பாயிண்டா நீங்க எடுக்கணும்? சனி எப்போதுமே எந்த கிரகத்தோடு இணைந்தாலும் அந்த கிரகம் என்ன தர விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தரவிடாமல் தடுப்பார்.
அப்ப குரு தனக்காரகன் புத்திரக்காரகன் என்பது புத்திர வழிகளிலே கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துவார். ஒருவேளை ஐந்தாம் பாவகத்தினுடைய தன்மை பொறுத்து புத்திரர்கள் இருந்தாலும் புத்திரர்கள் வழியில நிம்மதி இல்லாத தன்மையை ஏற்படுத்துவார். ஏன்னா சனியினுடைய இணைவு. இல்லை சார், குழந்தைலாம் இருக்காங்க, புத்திர தோஷம், தாமத குழந்தை, ஆனால் அந்த குழந்தை ஒரு ஏதோ ஒன்று குறைகள் இருக்குது, அல்லது நம்மளுடைய சொல்படி கேட்க இயலாத இருக்குது, அல்லது நம்மளையே கவனிக்க இயலாத நிலையில பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதற்கெல்லாம் அமைப்பு என்ன அப்படின்னா இந்த குரு சனியினுடைய சேர்க்கை அல்லது குரு சனியினுடைய பார்வை ஆறாம் அதிபதி எட்டாம் இந்த இடத்துல குருவினுடைய தசை நடைமுறையில் வந்தால் கடுமையான போராட்டமாக இருக்கும். சனி தசை கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மை வரும் சுபத்துவம் என்ற அடிப்படையில். ஆனால் குரு தசை கடுமையான போராட்டங்களை தரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அதற்கு அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனி. எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? குரு. இந்த இடத்துலையுமே சனி குருவோடு இணைவது என்பது அல்லது சனி, அதாவது இந்த இடத்துல சனி குருவை பார்ப்பது என்பது சிறப்பில்லை. குரு சனியை பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துலையும் 6 8 கூடிய நன்மை. இந்த இடத்துல யார் தான் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க? குரு தான் பாதிக்கப்படுவார். எந்த நிலையிலும் குரு தான் இந்த இடத்துல தன்னுடைய வலிமையை இழப்பார். எட்டாம் அதிபதி பாவத்துவம் என்ற அமைப்பில் எட்டாம் அதிபதி பாவத்துவம் அடையக்கூடாது. எட்டாம் அதிபதி சனியினுடைய சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பில்லாத நிலை. அடுத்த அமைப்பில் நீங்கள் லக்னம் லக்னாதிபதியாவது பலமாக இருக்காங்களான்னு பார்க்கணும். லக்னத்தோடு எது சுபரம் தொடர்பு கொண்டிருக்கின்றதா, லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார் என்று பார்க்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி இங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றார் என்ற பாயிண்ட் வந்துடும். எட்டாம் அதிபதி குரு சனியோடு இணைவது நல்ல அமைப்பு கிடையாது. ஏதேனும் ஒரு சந்திர அதியோகம் அதற்கு விதிவிலக்காக வரும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய யாரு? சனி பகவான். 5 கூடியவர் 6 கூடியவர் அவர் தான். எட்டாம் அவருடைய செவ்வாய். இந்த இடத்துல மிதுன கன்னி லக்னங்களுக்கு சனி செவ்வாயினுடைய சேர்க்கை சுத்தமாக சரியில்லாத சேர்க்கைங்க. எந்த நிலையிலும் சனி தசையை செவ்வாய் தசையை நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் கடுமையான காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் தசை கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். அதே போல் சனி தசையும் கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். ஓரளவுக்கு குருவினுடைய பார்வை இருந்ததுன்னா சமாளித்து வருவாங்க. லக்னம் லக்னாவுடைய வலுவை பொறுத்து லக்னம் லக்னாபி ஓரளவுக்கு பலமாக இருந்தால் எல்லாத்தையும் கொஞ்சம் சமாளித்து வருவாங்க. இல்லைன்னா கடுமையான போராட்டத்தை நோக்கி பயணிக்க வச்சிடும் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதே துலாம் லக்னம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 6 கூடியவர் யாரு? குரு. 8 கூடியவர் யாரு? சுக்கிரன். லக்னாதிபதியும் அவர் தான். லக்னாதிபதியும் லக்னாதிபதியாக வரக்கூடிய எட்டாம் அதிபதியாக வருகின்றார். இந்த இடத்துல 6 8ஆம் 8ஓடு அவர் பரிவர்த்தனை அடைஞ்சார்னா 6 8ஆம் அதிபதி தான் செயல்படுவாங்க. இந்த இடத்துலையும் குரு சுக்கிரனுடைய இணைவு என்பது குருவின் காரகத்துவம், இருவருடைய இணைவு என்பது ஒருவருடைய காரகத்துவம் அந்த இடத்தின் தன்மையை பொறுத்து மேலோங்கும் மற்ற அல்லது சற்று அதோட வலுவை இழக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இந்த இடத்துலையும் 6 8 இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நம்ம எடுக்க முடியாதுங்க. அதே போல் விருச்சக லக்னம்.
விருச்சக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னாதிபதி தான். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் தான் ஆறாம் அதிபதி. எட்டாம் அவருடைய புதன். அப்ப இந்த செவ்வாய் புதனுடைய இணைவு என்பது புதனுடைய அமைப்பு ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படும். எட்டாம் அதிபதி இங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றார் என்ற பாயிண்ட் வரும். எட்டாம் அதிபதி பாவத்துவம் அடையக்கூடாது, சிக்கல்களை ஏற்படுத்துவார், விபத்து கண்டத்தை கொடுப்பார். இந்த மாரி அமைப்பை இங்கே ஏற்படுத்தும். அப்ப எட்டாம் அதிபதி புதனை செவ்வாய் பார்ப்பது, புதனோடு செவ்வாய் இணைவு என்பது புதனின் காரகத்துவம் புத்தி சம்பந்தமான விஷயங்கள்ல, தன்னுடைய முடிவு எடுக்கக்கூடிய தன்மைகள்ல, கல்வி ரீதியான விஷயங்கள்ல புதனை செவ்வாய் பார்ப்பது, புதனோடு செவ்வாய் இணைவு என்பது பிளஸ் ஆதிபத்தியத்தை அவர் கெடுக்க போப்பார். எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் செவ்வாயோடு இணைவது என்பது லக்னாதிபதி எட்டாம் வீடு இணைந்தால் என்ற இடத்தில் எடுக்க முடியாதுங்க. புதன் செவ்வாய் இணைந்து குருவின் பார்வை இருந்தால் நிவர்த்தி, இல்லை என்றால் நிவர்த்தி இல்லை என்ற பாயிண்ட் வந்துடும். அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், எட்டாம் அவருடைய சந்திரன். பொதுவாகவே சுக்கிரன் சந்திரன் வந்து பகை கிரகங்கள் தான். சூரியன் சுக்கிரன், சுக்கிரன் சந்திரன் நட்பு கிரகங்கள் கிடையாது. அதே நேரத்தில் இந்த இடத்துல ஓரளவுக்கு அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தார்னா சுக்கிரனுடைய காரகத்துவம் நல்லா மேலோங்கி இருக்கும். வளர்பிறை சந்திரனாக அவர் இருக்க வேண்டும். இந்த இடத்துல வளர்பிறை சந்திரனா எப்படி சார்? அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கூட்டு கிரகம் தானே, சூரியன் சுக்கிரன் அப்படிங்கிறப்ப சூரியன் சுக்கிரன் புதன் மூணு பேருமே முக்கூட்டு கிரகம் தானே. இந்த இடத்துல ஓரளவுக்கு வளர்பிறையை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பில் அந்த சுக்கிரனோடு இணைந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில அவர் வந்துட்டாரு, சுக்கிரன் வந்துட்டாரு, ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனா இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் சந்திரனுடைய இணைவு என்பது பெரும்பாலும் அமாவாசை நெருக்கத்தில் தான் வரும். ஏன்னா மூன்று முக்கூட்டு கிரகங்கள் சூரியன் சுக்கிரன் புதன். அப்ப சந்திரன் வந்து இணைகிறாருன்னா அமாவாசை நெருக்கத்தில் தான் அவர் வருவார். அதே அமாவாசை முடிந்தால் அது அமாவாசை நெருக்கத்தில் வருவார். அதே நேரத்தில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையாக இருந்துன்னு சூரியன் சுக்கிரன் இணைந்து அது பௌர்ணமி சந்திரனாக பார்த்தாருன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். ஆறாம் அவருடைய சுக்கிரன் சந்திரனோடு இணைந்தாலும் வளபெற நிலையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் இருவரும் பார்த்து கொண்டாலும் பௌர்ணமி சந்திரனாக இருந்து பார்த்தால் சுக்கிரனுடைய காரகத்துவம் மேலோங்கி சுக்கிரனுடைய காரகத்துவ வழிகளில் பெரிதாக பிழைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதே போல மகர லக்னம், மகர லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக அவருடைய புதன், எட்டாம் அவருடைய சூரியன். இந்த இடத்துல புதன் சூரியனுடைய இணைவு என்பது புதாதித்ய யோகம் என்ற அமைப்பில் எடுக்க முடியாது. ஏன்னா 6 8 இணைவு சரியில்லாத இணைவு என்று எடுக்கணும். இந்த இடத்துலையும் மகர லக்னத்திற்கு ஆகாத சூரியனோடு ஆறாம் அதிபதி தான் பாக்கியாதிபதி தான் வராரு. அதே நேரத்தில் புதன் சூரியன் இணைவு என்பது இந்த இடத்துல நல்ல இணைவாக எடுக்க முடியாது. ஓரளவுக்கு நல்ல பாவங்களில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் சரியில்லாத பாவங்கள்லையும் அவங்களே போய் ரெண்டு பேரும் மாட்டிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆறாம் இடத்தினுடைய பலனும் எட்டாம் இடத்தினுடைய பலனும் பாதிக்கப்படக்கூடிய தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாம். கும்பலகணத்திற்கு ஆறாம் அதிபதியாக சந்திரன் வரார்.
எட்டாம் அதிபதியாக புதன் வர்றார். சந்திரன் புதன் என்பது நட்பு கிரகம் இல்லை. இருப்பினும் இந்த இடத்துல அதான் இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்க, முக்கூட்டு கிரகம்ங்கிற அமைப்பில் மிக நெருக்கமாக இணையிறாங்கன்னா அது வந்து பெரும்பாலும் இந்த அமைப்பில் தான் வரும். அமாவாசை நெருக்கத்தில் அமைப்பில் அல்ல அமாவாசை முடிந்த இந்த மாதிரி அமைப்பில் தான் வரும். அதே போல் பௌர்ணமி சந்திர அதியோகத்தில் அவங்க வந்துட்டார், புதன் வந்துட்டார், அற்புதமான பலனை கொடுத்துருவார். ஆறாம் அதிபதியாக அவர் இருந்தாலும் இந்த இடத்துல தான் அவர் திடீரென மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கொடுத்துருவார். இதில் புதன் தசை வரணும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா அவர் தான் ஆறாம், இவர் தான் கும்பலக்கணத்திற்கு வந்து ஆறாம் யாக சந்திரன் வராரு, எட்டாம் யாக புதன் வராரு. அந்த புதன் தான் 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதியும் கூட. அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல இந்த புதன் சந்திரனோட இணைவு விட பார்வை என்பது சிறந்தது என்று எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சூரியன். எட்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். சூரியனுடைய மிக நெருக்கமாக சுக்கிரன் இணைஞ்சார்னா அட்டமாதிபதி அஸ்தமனம் அடைவார். அட்டமாதிபதி அஸ்தமனம் அடைவார். அஸ்தமனம் அடையக்கூடாது. சுக்கிரனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும், ஆதிபத்தியமும் அங்கே பாதிக்கப்படும் என்ற பாயிண்ட் வரும். சந்திர அதியோகம் இதற்கு விதிவிலக்காக வரும். 6 8களுடைய பரிவர்த்தனையும் நல்ல பரிவர்த்தனை கிடையாது. சூரியன் சுக்கிரன் பல ஜாதகங்களோட பரிவர்த்தனை ஆகியிருப்பாங்க. அவர் ஆறாம் அதிபதியாக எட்டாம் அதிபதியாக அமைந்து பரிவர்த்தனை அடைவது சிறப்பான பரிவர்த்தனை அல்ல என்று சொல்லலாம். அப்போ இந்த அமைப்பில் 6 8களுடைய இணைவு என்பது என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும்? எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமான அமைப்பு லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்காருன்னு பாருங்க. சரியில்லாத தசைகள் வரட்டும், ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையில், அதை கடந்து வரக்கூடிய தன்மையில் லக்னம் சுபத்துவமாக லக்னாதிபதி பலமாக இருக்கின்றாரா, எல்லாவற்றையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.